இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற வார்த்தைகள், தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றப்படுவதாக, தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றப்படுவதாக. ஆண்டவரிடம் நாங்கள் வரங்கள் கேட்கின்றோம், மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கின்றோம். தூபம் போல் எங்களுடைய விண்ணப்பங்கள் மன்றாட்டுக்கள் ஆண்டவர் பால் எழுப்பப்பட வேண்டும். ஆண்டவரிடம் கேட்கும் பொழுது, முன் மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கின்ற பொழுது, வேண்டுதல்களை சமர்ப்பிக்கின்ற பொழுது எங்களுடைய உள்ளம் தூய்மையான உள்ளமாக இருக்க வேண்டும். தூபம் போல் எங்கள் மன்றாட்டுக்கள் ஆண்டவருடைய பாதத்திலே சென்றடைய வேண்டும். தூபம் நறுமணம் போல் இருக்க வேண்டும். அதே போன்றுதான் எங்களுடைய உள்ளம் தூய்மையானதாகவும் நறுமணம் பரப்புகின்ற உள்ளமாகவும் எங்களுடைய உள்ளம் எப்பொழுதுமே ஆண்டவர் பால் எழுப்பப்படுகின்ற பொழுதுதான் எங்களுடைய விண்ணப்பங்களும் மன்றாட்டுக்களும் ஆண்டவர் பால் எழுப்பப்படுகின்றது. சினம், சீற்றம், பொறாமை, அகங்காரம், பொய், களவு, எரிச்சல் போன்ற துர்க்குணங்களோடு எங்களுடைய உள்ளம் இருக்குமாக இருந்தால் அங்கே தூய்மை இருக்காது. இவ்வாறான மனநிலைகளோடு நாங்கள் ஆண்டவரிடம் விண்ணப்பங்களை நாங்கள் செலுத்துகின்ற பொழுது, விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, வேண்டுதல்கள் மூலம் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது எங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே பலனற்றதாக மாறிவிடுகின்றது. எங்களுடைய விண்ணப்பங்கள் எங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமாக இருந்தால் ஆண்டவருக்குரிய உள்ளமாக எங்களுடைய உள்ளம் மாற்றப்பட வேண்டும். எங்களுடைய உள்ளம் இறைவனுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரோடு நாங்கள் சங்கமம் ஆகுவோம். தூய்மையான உள்ளத்தோடு, மன நிறைவோடு, மன திருப்தியோடு எங்கள் விண்ணப்பங்கள் ஆண்டவரை சென்றடைய இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருடைய விண்ணப்பங்களையும் செபங்களையும் வேண்டுதல்களையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள, எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் தூய்மையாக்கப்பட்டு தூபம் போல் எங்களுடைய செபங்கள் ஆண்டவரை சென்றடைய ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனிடம் செல்ல தயாராகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.